Free computer கோர்சஸில் M S Office, Tally Prime, B C C, D O A, D M O, D C A, D E O, D T P, H D C and P G D C A computer கோர்சஸும், ID ரிலேட்டடாக programmings, C program, C plus plus, Java, Python, full stack கோர்சஸும், நான் கோடிங் ரிலேட்டடாக graphic designing, web designing, digital marketing, U I U X designs, audio video editing and animation கோர்சஸும் ஆன்லைனில் ஃப்ரீயாகவே கண்டக்ட் பண்ணுறோம். இந்த கோர்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் எல்லாமும் அண்ட் இதுக்கான சர்டிஃபிகேஷன்ஸ் எப்படி வாங்கணுன்ற டீட்டெயிலை டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு கோர்சஸ்க்கு தனி லிங்காக கொடுத்துருக்கேன். வாட்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கான ரைட் கோர்சஸை சூஸ் பண்ணுங்கள். Hi everyone, this is Madhu from MADTEC Skill Development, I S O nine thousand one two thousand fifteen certified institution with registered by Government of India. இந்த சர்டிஃபிகேஷன்ஸை எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ண முடியும். கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் ஜாப்க்கு வேலிடான சர்டிஃபிகேட்டாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
பேஜ் மேக்கருடைய ஃபோர்த்து கிளாஸ். இந்த கிளாஸில் டூல்ஸில் ஃப்ரேம் டூலை பற்றி பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் கிளாஸில் டூல்ஸில் pointer, rotation, line, rectangle, ellipse, polygon, hand tool, அதுக்கு அடுத்தது ஜூம் டூலும் பார்த்துருக்கோம். இந்த காலமில் ஜூம் டூலும் கன்ஸ்ட்ரைன்ட் லைன் டூலும் பார்த்துருக்கோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஃப்ரேம் டூல். ஃப்ரேம் டூலை பற்றி சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஃபோட்டோஷாப்பில் மாஸ்க் அப்படின்றது ஒன்று பார்த்துருப்போம், இல்லை ஃபோட்டோஷாப்லேயும் ஃப்ரேம் அப்படின்றது ஒன்று பார்த்துருப்போம். ஒருவேளை ஃபோட்டோஷாப் பார்க்காதவங்க ஃப்ரேம் அப்படின்ற டூலை பொறுத்த வரைக்கும் நான் க்ரியேட் பண்ண போகிற கண்டென்ட், அந்த கண்டென்ட் இந்த ஏரியாவில் நான் எங்கே வேணாலும் க்ரியேட் பண்ண முடியும். பட் அந்த கண்டென்ட்டை ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஏரியாக்குள்ளே மட்டுமே க்ரியேட் ஆனால் போதும். அது பிக்சராக இருந்தாலும் சரி, இல்லை டெக்ஸ்ட்டாக இருந்தாலும் சரி. ஸோ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஃப்ரேம் அப்படின்றத எடுப்போம். இந்த ஃப்ரேமை சிங்கிள் கிளிக் பண்ணி கிளிக் அண்ட் ட்ராக் பண்ணுறோம். ரைட் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம். சாரி, லெஃப்ட் கிளிக்கு ட்ராக் பண்ண உடனே ஃப்ரேம் வரும். இதே நம்ம ரெக்டாங்கிள் டூல் ஒன்று பார்த்தோம்ல, இந்த ரெக்டாங்கிள் டூலை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட்டு கிளிக் அண்ட் ட்ராக் பண்ணுறோம். இதுக்குள்ளே இன்டூ அப்படின்ற மாதிரி சிம்பிள் இருக்காது, பார்க்குறதுக்கு வித் ஒரே மாதிரி இருக்கும். பட் இந்த டூலில் நம்ம எந்த ஒரு கண்டென்ட்டையும் பிளேஸ் பண்ண முடியாது, இதுக்குள்ளே பிளேஸ் பண்ண முடியாது. பட் இதே ஃப்ரேம் டூலுக்குள்ளே பிளேஸ் பண்ணலாம். இந்த ஃப்ரேம் டூலை க்ரியேட் பண்ணிட்டேன். க்ரியேட் பண்ணதுக்கப்புறமா என்ன பண்ணுறேன், ஜஸ்ட்டு டெக்ஸ்ட் டூலை உள்ளே பிளேஸ் பண்ணி நான் எனக்கு தேவையான டெக்ஸ்ட்டை மட்டும் க்ரியேட் பண்ணுறேன். ஸோ கரெக்டாக அந்த ஃப்ரேம் டூலுக்குள்ளே மட்டும்தான் அந்த டெக்ஸ்ட்டை க்ரியேட் பண்ண விடும்.
சரி, நான் ஃப்ரேம் டூலில் க்ரியேட் பண்ணிட்டேன். ஒருவேளை ஃப்ரேம் டூலில் க்ரியேட் பண்ண அந்த கண்டென்ட் நமக்கு மார்ஜினோடலாம் வருது இல்லை, இந்த மாதிரிலாம் வராமல் ஜிக்ஸாக்காலாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஃப்ரேம்குள்ளே டாப்பு, பாட்டமு, ரைட்டு, லெஃப்ட்டு இந்த மாதிரி ஏரியாவில் அலைன்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஃப்ரேம் டூலை போட்டதுக்கப்புறமா கண்டென்ட் இன்சர்ட் பண்ணதுக்கப்புறமா எலமெண்ட் அப்படின்ற ஆப்ஷனில் ஃப்ரேமில் ஃப்ரேம் ஆப்ஷன்ஸ் இருக்கும். இந்த ஃப்ரேம் ஆப்ஷனுக்கு ஒரு பாப்அப் பாக்ஸ் கொடுக்கும். வெர்டிக்கல், வெர்டிக்கல்னால் டாப்ல இருந்து சென்டர் சொல்லியிருக்கோம். ஒருவேளை இதை டாப் அப்படின்னே கொடுத்துக்கிறேன். டாப் கொடுத்து ஓகே கொடுக்குறேன் அப்படின்னா ஸோ அது கண்டென்ட் மேலே மூவ் ஆகிடுச்சு, தெரியுதா? ஸோ ஒருவேளை நீங்கள் எலமெண்ட்டில் போயிட்டு, அதாவது ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எலமெண்ட்டுக்குள்ளே போகிறீங்க. எலமெண்ட்டுக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா ஃப்ரேம் ஆப்ஷனில் Vertical alignment, horizontal alignment, clip, content to fit இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் கேட்கும். இந்த ஃப்ரேம்குள்ளே இந்த கிளிப்ஸ் நம்ம உள்ளே பண்ணிருக்கல, அது கிளிப் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கண்டென்ட்டை ஃபிட் ஆக்கிறதுக்கு சைஸை பேஸ் பண்ணிடணுமா இல்லை ஸ்கேலை பேஸ் பண்ணிடணுமா? நம்ம டெக்ஸ்ட் டூலை க்ரியேட் பண்ணியிருக்கோம், அதுக்கு ரிலேட்டடாக என்ன ஷோ பண்ணணுமோ அது ஷோ பண்ணுது. ஒருவேளை நான் ஃப்ரேம் டூலை போட்டதுக்கு அப்புறமா தான் அதுக்குள்ளே இருக்கிற கண்டென்ட், மார்ஜின்ஸ் இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம், டாப்பாக, லெஃப்டாக, சென்டராக இல்லை ஃபிட் டு கண்டென்ட்டான்றோம். எடுக்கும்போதே இதை சொன்னால் அந்த ஃப்ரேம் டூலில் டபுள் கிளிக் பண்ணிடு. டபுள் கிளிக் பண்ணோன்னே வெர்டிக்கல் ஆப்ஷன்ஸ் லாஸ்ட்டாக என்ன சூஸ் பண்ணியிருக்காங்க அதுதான் இங்கே இருக்கும். எப்பயுமே டிஃபால்ட்டாக இருக்கிறது டாப்பு, லெஃப்ட்டு அண்ட் இப்படி தான் இருக்கும். நான் ஃப்ரேமில் இப்போ டைப் பண்ணுற கண்டென்ட் சென்டர் போர்ஷன்லேருந்து வராது, ஸோ டாப்லேருந்து க்ரியேட் ஆகும். ஓகேவா? ஃப்ரேம் டூல் எடுக்கும் போதே ஃப்ரேம்குள்ளே இருக்கிற கண்டென்ட் எப்படி வேணும்னு சொல்கிறதுக்கு தான் ஃப்ரேம் ஆப்ஷன்ஸ். இந்த ஃப்ரேம் ஆப்ஷனை ஃப்ரேமை போட்டதுக்கப்புறம் பண்ணணும்னா எலமெண்ட்டில் போய் பண்ணுங்க. சரி, ஓகே. இந்த ஃப்ரேம்லேயே எலிப்ஸ் இருக்குது. எலிப்ஸை டபுள் கிளிக் பண்ணாலும் நான் அந்த எலிப்குள்ளே க்ரியேட் பண்ண போகிற கண்டென்ட் இந்த தடவை நான் டெக்ஸ்ட் பண்ணல, டாப்பு, லெஃப்ட்டு, கிளிப் கண்டென்ட் அப்படின்னு சொல்லுது. ஃப்ரேமை க்ரியேட் பண்ணிட்டேன். இப்போ இதுக்குள்ளே ஒரு இமேஜஸை ப்ளேஸ் பண்ண போகிறேன். ஒரு இமேஜை ப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஃபைல், பிளேஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. பிளேஸில் உங்கள் சிஸ்டமுடைய லொக்கேஷன்ஸ், டெஸ்க்டாப்போ, டவுன்லோட்ஸ், எங்கே நீங்கள் உங்களுடைய பிக்சர்ஸ் எந்த இடத்துல இருக்கோ அந்த லொக்கேஷனை சூஸ் பண்ணிக்கோங்க.
நான் இந்த பிக்சரை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதுக்குள்ளே வரலையா? ஸோ வேறு ஏதாவது அந்த ஃபார்மேட் சரியில்லைனாலும் பிக்சர் உள்ளே பிளேஸ் ஆகாது. நான் என்னுடைய லோகோவை எடுத்துக்கலாம். இந்த லோகோவை எடுத்து ஓப்பன் பண்ணுறேன். ஃப்ரேம் என்னமோ ஆகிட்டு இருக்கு. மறுபடியும் ஒன்ஸ் அகெயின் பிளேஸ் பண்ணிட்ட ஃப்ரேமை பிக்சர் இதுக்குள்ளே பிளேஸ் பண்ணணும். பிளேஸ் பண்ணணும்னா ஃபைலில் போய்ட்டும் பிளேஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மேலே டூல் பார் ஆப்ஷன்ஸ்லேயும் பிளேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐக்கான் இருக்குது. இதை கிளிக் பண்ணியும் பாப்அப் பாக்ஸ் வரும். இல்லை எந்த இமேஜஸ் வேணுமோ கிளிக்கு ஓப்பன் கொடுத்தோம் அப்படின்னா ஸோ அந்த சர்க்கிள் இமேஜ் இப்போ பிளேஸ் ஆகிடுச்சு, அதாவது ஃப்ரேம்குள்ளே பிளேஸ் ஆகிடுச்சு. ஆனால் கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஸோ இது கரெக்டாக வரத்துக்கு தான் இதை கரெக்டாக வர்றதுக்கு தான் மேலே எலமெண்ட்டில் போக சொல்கிறேன். செலெக்ஷன் பண்ண வேண்டியதும் இதுதான். நீங்கள் எதுக்கு அலைன்மெண்ட் பண்ண போகிறீங்களோ, எதுக்கு ஃப்ரேம் ஆப்ஷனில் ஃபிட் பண்ண போகிறீங்களோ அந்த ஃப்ரேமை தான் நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கணும். வேறு ஃப்ரேம் பண்ணியிருக்கீங்க, அந்த ஃப்ரேமுக்கு தான் நம்ம கொடுக்குற ஒர்க் எல்லாம் அதுக்கு தான் அப்ளை ஆகும். ஃபஸ்ட்டு இதை செலக்ட் பண்ணிடுங்க. ஃப்ரேம் சாரி எலமெண்ட் எலமெண்ட்டுக்குள்ளே ஃப்ரேம் ஆப்ஷன்ஸ் கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ இப்போது சைஸ் டு ஃபிட் கண்டென்ட் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஓகே கொடுக்குறேன். அந்த கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சைஸை ஃபிக்ஸ் பண்ணுது, அதாவது லோகோக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணுது. ஓகேவா? ஆனால் இங்கே நான் அடுத்த ஸ்டெப்பில் என்ன கேட்குறேன் அப்படின்னா, க்ரியேட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் டி கொடுத்தாலும் ஷார்ட்கட் கீ பிளேஸ்க்கான பாப்அப் பாக்ஸ் வரும். ஸோ இதில் போயிட்டோம் உங்களுடைய இமேஜஸை எடுத்துகிட்டு வந்து பிளேஸ் பண்ணிடுங்க. பிளேஸ் பண்ணதுக்கப்புறமா செலெக்ஷனில் இருக்குது. இப்போ எலமெண்ட்டில் கிளிக் பண்ணுங்கள். அதில் frame options, size frame to kit fit. ஆக்சுவலாக இதுதான் கொடுத்தோம். ஃபஸ்ட்டு கிளிப் கண்டென்ட் டு ஃப்ரேமாக இருந்தது. இப்போ scale content to fit frame அப்படின்னு சொல்லிட்டு ஓ ஓகே கொடுக்குறேன். இந்த ஃப்ரேம்க்கு ஏற்ற மாதிரி உள்ளே இருக்கிற கண்டென்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுது. ஸோ டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுங்க. First one as it is எப்படி இருக்கோ அதுக்குள்ளே அப்படியே ஃபிக்ஸ் ஆகும். செகண்ட் ஒன் கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணும். தேர்ட் ஒன் ஃப்ரேமுக்கு ஏற்ற மாதிரி கண்டென்ட்டை ஃபிக்ஸ் பண்ணும்.
சரி, இதை க்ரியேட் பண்ணியாச்சு. இந்த ஃப்ரேமில் ரெக்டாங்கிள், எலிப்ஸ், பொலிகனும் சேம் மெத்தட் தான், டிஃப்ரென்ஸ் எதுவும் இல்லை. சரி, ஓகே, இது மெத்தட் ஒன். இந்த மெத்தட் ஒன்ல நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு ஃப்ரேமை க்ரியேட் பண்ணிட்டோம், ஃப்ரேமுக்குள்ளே பிக்சர்ஸ் இன்சர்ட் பண்ணிட்டோம். ஒருவேளை அதை ஃபிட் ஆகலை அப்படின்னு சொன்னால் எலமெண்ட்டுக்குள்ளே போயிட்டு ஃப்ரேமில் போயிட்டு சேஞ்ச் பண்ண சொன்னேன். பட் இதே ஆப்ஷன்ஸை நம்ம என்ன பண்ணலாம், எடுக்கிறதுக்கு முன்னாடி டபுள் கிளிக் கொடுத்தோம். நான் கண்டென்ட் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே டாப்பா லெஃப்டா clip to content or size scale அப்படின்னு சொல்கிறது ஓகே பண்ணிவிட்டு ஜஸ்ட் நான் க்ரியேட் பண்ணிக்கிறேன். இப்போ கண்ட்ரோல் டி கொடுத்து ஒரு லோகோவை உள்ளே ப்ளேஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக அந்த ஃப்ரேம்க்கு ஏற்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணும். அடுத்து இருக்கிறது ஃப்ரேம் டூல்லேயே அடுத்து சில ஆப்ஷன்ஸை பார்க்க போகிறோம். டெக்ஸ்ட்டை க்ரியேட் பண்ணாலும் இந்த ஃப்ரேம்குள்ளே வேணும்னு சொல்லிட்டோம். நான் இன்னொரு ஒரு ஃப்ரேமை க்ரியேட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி இருக்கிற ஃப்ரேமை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஏன்னா இதில் க்ரியேட் பண்ணணும். நான் ஒரு த்ரீ ஃப்ரேம்ஸை வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரேம் ஒன்னில் டெக்ஸ்ட்டு, இந்த ஃப்ரேம் ஒன்னில் டெக்ஸ்ட்டு நிறைய இருக்குது. பட் வந்து டிஸ்பிளே பண்ணுறது அந்த ஃப்ரேம்க்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணுது. இப்போ அடுத்தது அந்த ஃப்ரேமுடைய எண்டில் டாப்லேயும் சரி பாட்டம்லேயும் சரி ஒரு லிங்க் ஆப்ஷன்ஸ் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கிற பேலன்ஸ் டெக்ஸ்ட்டை இது காப்பி பண்ணிக்கும். இப்போ அடுத்த ஃப்ரேமில் கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா பேஸ்ட் ஆகிடும். சேம் அதே போல் தான் இந்த லிங்க்கையும் காப்பி பண்ணிக்கிறேன், இதுலேயும் பேஸ்ட் பண்ணுறேன். ஸோ இன்னமும் டெக்ஸ்ட்டு இருக்குது, காப்பி பண்ணி அடுத்த ஃப்ரேம் அடுத்த ஃப்ரேமில் கொடுத்துடலாம். இந்த ஃப்ரேமில் எலமெண்ட் எலமெண்ட் ஆப்ஷனில் ஃப்ரேம் ஆப்ஷனில் ப்ரீவியஸ் இதுக்கு முன்னாடி இருக்கிற ஃப்ரேமை செலெக்ஷன் பண்ணுறதுக்கான ப்ராசஸ். இதே நெக்ஸ்ட் அப்படிங்கிறது அடுத்த ஃப்ரேமை செலக்ட் பண்ணுறதுக்கு ப்ராசஸ். ஒருவேளை இந்த இருக்கக்கூடிய டெக்ஸ்ட்டை மட்டும் எனக்கு எடுக்கணும், டெக்ஸ்ட்டை எடுக்கணும் அப்படின்னா எலமெண்ட்டில் போயிட்டு அரே சாரி ஃப்ரேமு ஃப்ரேமில் போயிட்டு ரிமூவ் த்ரெட்ஸ் அப்படின்னு சொன்னால் ஒரு லிங்க்லேருந்து இன்னொரு லிங்க்குக்கு காப்பி ஆனதை ரிமூவ் பண்ணி வைக்கும். டெலிட் அப்படின்னா அந்த த்ரெட்டில் இப்போ பேலன்ஸ் இதுலேயே இருக்கும் அந்த டெக்ஸ்ட், மறுபடியும் கிளிக் பண்ணி கொண்டு வந்தோம் அப்படின்னா அதே டெக்ஸ்ட் இங்கே வரும். பட் இதே ஆப்ஷனை நம்ம எலமெண்ட்டில் சாரி எலமெண்ட்டில் டெலிட் அப்படின்றது ஃப்ரேம்குள்ளே போயிட்டு டெலிட் கண்டென்ட் அப்படின்னு கொடுத்தா எல்லா கண்டென்ட்டுமே என்ன பண்ணும், ஃப்ரேம்குள்ளே இருக்கிறதெல்லாம் டெலிட் பண்ணி கொடுக்கும். சரி, இது ஒரு மெத்தட் ஆச்சா. அடுத்தது இன்னொரு ஒரு ப்ராசஸை பண்ண போகிறோம்.
நான் கண்டென்ட்டை ஃப்ரேம், அதாவது ஃப்ரேமை ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணிட்டேன். என்கிட்ட பிக்சர்ஸை நான் செலெக்ஷன் டூல் இல்லாமல் க்ரியேட் பண்ணிட்டேன். பட் வந்து இந்த தடவை செலக்ட் பண்ணல. பிளேஸ் ஆப்ஷனில் போயிட்டு நமக்கு தேவையான பிக்சர்ஸை ஓப்பன் பண்ணுறேன். பட் பிக்சர்ஸ் வந்ததானா வரல. ஏன் வரல? நான் இதை செலக்ட் பண்ணியே இருந்திருக்கணும், அப்போ தான் இதுக்குள்ளே ப்ளேஸ் ஆகும். ஒருவேளை நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம், இதுக்காக மறுபடியும் எஸ்கேப் கொடுத்தோம் க்ளோஸ் பண்ணிட்டோம் வரது இல்லை. ஜஸ்ட்டு நம்ம எம்டி டாக்குமெண்ட்டில் கிளிக் பண்ணுங்கள். இந்த ஆப்ஜெக்ட், அதாவது அந்த பிக்சர்ஸும் வந்துச்சு, ஃப்ரேமும் இருக்குது. இப்போ இது ரெண்டுத்தையுமே என்ன பண்ணணும், நீங்கள் செலக்ட் பண்ணணும். ரெண்டுத்தையுமே செலக்ட் பண்ணிட்டா செலக்ட் ஆகிட்டு இருக்கா இல்லையான்றதை பாருங்கள், செக் பண்ணுங்கள். எஸ், ரெண்டுமே செலக்ட் ஆகிடுச்சு. இப்போது எலமெண்ட்டில் போயிட்டு ஃப்ரேம் ஆப்ஷனில் போயிட்டு அட்டாச் கண்டென்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ஃப்ரேம்குள்ளே கண்டென்ட்டை அட்டாச் பண்ணிடும். இப்போ எனக்கு வந்து டெலீட் பண்ணதில்லை. இப்போ டெலீட் கொடுக்குறோன்னு வச்சுங்களேன், எலமெண்ட்டில் போயிட்டு டெலீட் அப்படின்னு கொடுக்குறோம் அப்படின்னா element frame options delete content அப்படின்னு கொடுத்தா ஃப்ரேம்குள்ளே இருக்கக்கூடிய எலமெண்ட்டை டெலீட் பண்ணும். பட் இதே எனக்கு டெலீட்லாம் பண்ண தேவையில்லை, ஸ்ப்ளிட் பண்ணால் போதும். ஃப்ரேம்லேருந்து அந்த பிக்சர்ஸை வெளியே கொண்டு வந்தால் போதும். இப்போ அகெயின் இது செலக்டில் இருக்கான்னு பார்த்துட்டு எலமெண்ட்டில் வந்து ஜஸ்ட்டு ஃப்ரேம் டூலில் போயிட்டு செப்பரேட் கண்டென்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ணிவிடும். அதுக்கு அடுத்தது எது வேணுமோ மூவ் பண்ணிக்கணும். ஸோ ஒரு ஃப்ரேம் டூல் அப்படிங்கிறது மாஸ்க் மாதிரியான ஒரு எஃபெக்ட் தான். ஸோ இதில் எலிப்ஸ், ரெக்டாங்கிள், போலிகான் இருக்குது. ஸோ இதுக்கு அடிஷ்னல் ஃபியூச்சர்ஸாக நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் எலமெண்ட்டில் ஃப்ரேமுன்ற ஆப்ஷன்ஸ்குள்ளே இருக்கிறது எல்லாமே அந்த ஃப்ரேம்க்கு ரிலேட்டடான ப்ராசஸ் எல்லாமே மேக் பண்ணி கொடுக்கப்படும். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸஸில் ஒரு பிக்சர்ஸை ப்ளேஸ் பண்ணுறது பார்த்தோம்னா அதனுடைய கம்ப்ளீட் செக்ஷனை முடிச்சிடலாம். நான் பிக்சர்ஸை உள்ளே இன்சர்ட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு அது அக்யூரேட்டாக கிளியராக வரணும், ஃபிக்சலைஸ்லாம் உடையக்கூடாது. ஸோ இது ஒரு கண்டிஷன். நெக்ஸ்ட்டு அந்த பிக்சரோட வேறு ஏதாவது அடிஷ்னல் பிக்சர்ஸ் இருக்கும், பட் எனக்கு அதை வந்து க்ராப் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் க்ராப் டூல். இந்த க்ராப் டூலும் பிக்சர்ஸ்க்கு மட்டும்தான் ஒர்க் ஆக போகுது. நான் க்ராப் டூலை கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணி இதை க்ரியேட் பண்ணுறேன், இல்லை ஜஸ்ட் கிளிக் பண்ணிடும், மூவ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம். ஸோ க்ராப் மட்டும்தான் இது பண்ணுது. க்ராப் பண்ண டூலை நான் மறுபடியும் டபுள் கிளிக் பண்ணி மூவ் பண்ணுறேன் அப்படின்னா க்ராப் பண்ண ஏரியா தான். ஒருவேளை எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், ஓகேவா? இது கிராப் டூவில் யூஸ்வலாக நம்ம ஃபோன்லலாம் பண்ணியிருப்போம். ஸோ அதே ஆப்ஷன்ஸ் இங்கேயே இருக்கும், பட் வந்து பிக்சர்ஸ்க்கு தான். நான் பிளேஸில் போயிட்டு ஒரு பிக்சரை இன்சர்ட் பண்ணுறதுனால இதே மெத்தட் தான், எந்த ஒரு ஃப்ரேம்குள்ளே போடாமல் டாக்குமெண்ட் ஏரியாக்குள்ளே கொண்டு வரும். ஜஸ்ட் அந்த பிக்சரை கிளிக் பண்ணி ஓப்பன் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா எந்த வேணுமோ இந்த எல் ஷேப் இருக்குல்ல, பிளேஸ் ஆப்ஷன் நான் கிளிக் பண்ணுறேன், அங்கே பிளேஸ் ஆகிடும் எக்ஸாக்டாக அந்த பிக்சருடைய சைஸ். சரி, நெக்ஸ்ட்டு நான் மறுபடியும் பிளேஸ் போகிறதுக்கு முன்னாடி இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த இமேஜ் கிளியராக வரல, ஸோ அதுக்கான செட்டிங்ஸ் பாயிண்டரை டபுள் கிளிக் பண்ணுங்க. பாயிண்டரை டபுள் கிளிக் பண்ணிங்கனாலும் ப்ரெஃபரன்ஸ் அப்படின்ட்டு ஒன்று வரும். அப்படி இல்லைன்னா ஃபைலில் ப்ரெஃபரன்ஸ் அப்படின்ட்டு ஒன்று இருக்கும், இல்லை ஜென்ரல் அப்படின்ட்டு ஒன்று இருக்கும். இல்லைன்னா இதுக்கான shortcut key control K sorry alt K கொடுத்தீங்கன்னா கண்ட்ரோல் கே தான். கண்ட்ரோல் கே கொடுத்தீங்க அப்படின்னா ப்ரெஃபரன்ஸ் பாப்பப் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் மெஷர்மெண்ட், வெர்டிகுலர் இதெல்லாம் இருக்கும். நமக்கு இதெல்லாம் ஷோ பண்ண தேவையில்ல. நமக்கு கிராஃபிக்ஸ்க்கான ஆப்ஷனில் வந்துடலாம். கிராஃபிக்ஸில் ஹை ரெசல்யூஷன் அப்படின்னு சொல்லி ஓகே பண்ணிக்கிறேன். ஸோ ஓகே பண்ண பாருங்க, ஆல்ரெடி இருந்த பிக்சலைஸ்க்கும் இப்போது பிக்சரும் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். ஒருவேளை மறுபடியும் நம்ம போய் பிக்சர் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ரீசெண்டாக இப்போ தானே நம்ம அதனுடைய ப்ரெஃபரன்ஸில் செட்டிங்ஸ் மாற்றணும். ஸோ அதனால் வரும்போது கொஞ்சம் கிளியராக தான் இருக்கும். சரி, ஓகே. ஒரு இமேஜை க்ராப் பண்ணுறதுக்கு ஆப்ஷன், ஒரு பிக்சர்ஸை உள்ளே எடுத்துனதுக்கு கூடவே ப்ரெஃபரன்ஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்குது. அந்த பிக்சருடைய குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறது.